முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதன தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதான. மலைமுலச்சியர் கயல் விழிச்சியர் மதிமுகத்தியர் அழகான மயில் நடச்சியர் குயில் மொழிச்சியர் மனதுருக்கிகள் அணை மீதே கலை நெகிழ்த்தியே உறவனைத்திடு கலவியில் தூவல் பிணிதீரா நோய் நீங்காத கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. குலகிரி குலம் உருவ விட்டவர் குலவு சித்திர முனைவேலா குறவர் பெற்றிடு சிறுமையை புணர் குமர சற்குண மயில் வீரா தலமதில் புகழ் அமரர் உற்ற இடர் தனையகற்றிய அருளாளா தருநீரை தெழு பொழில் மிகுத்திடு தனிமலை குயர் பெருமாளே. தருநீரை தெழு பொழில் மிகுத்திடு தனிமலை குயர் பெருமாளே. நோய் நீங்காத கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. முருகா ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.